பெருசாக வர மாட்டேங்குது. ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்க. லைக் தான் பண்ண மாட்டீங்க. பார்க்கலாம், என்னைக்கு தான் நம்மளுக்கும் நிறைய லைக்ஸ் வரலாம், வருதுன்னு பார்க்கலாம். விடாமுயற்சியாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். Hi hi hi. Hello, எங்கே போயிட்டீங்க எல்லாரும்? வாங்க, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பாடு செய்ய போகிறேன். இட்லி வித் கார சட்னி செய்ய போகிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். வாங்க, கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு ஓடி போயிடலாம். ஓடி போய் கடாடாடான்னு சமைக்கணும். சிஸ்டர் வணக்கம். பரவாயில்ல, நீங்களாவது வந்தீங்களே இன்ன வரைக்கும் உட்காந்ததுக்கு. நான் என்னடா யாரையுமே காணாமல் பார்த்துட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க அண்ணா? உங்கள் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், வாங்க வாங்க செல்வம், வாங்க, வணக்கம். ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? யார் இந்நேரத்துக்கு சாப்பிடுவா? மிஸ்டர் இரவு வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன பண்ணுற? இந்த லைவ் தான் பேசிகிட்டு இருக்கேன் அண்ணா. சாப்பாடு செய்யணும் அண்ணா. இட்லி செய்யணும். இட்லி ஊற்றணும் அண்ணா. லேட்டாகும். தக்காளி சட்னி மொதல் அரைக்கணும், அதுக்கப்புறம் தான் இட்லி. நான் வந்து கம்பம் அண்ணா. நீங்கள்? செல்வம், நான் வந்து கம்பம். நீங்கள்?
கண்ணு வேற என்னன்னு தெரியல, பயங்கரமாக எரியுது. சிஸ்டர் நான் நல்லா இருக்கிறேன், வீடியோ நல்லா இருக்கு. Thank you Anna, thank you, ரொம்ப நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? வேலையை விட்டு வந்துட்டீங்களா வீட்டுக்கு? எங்கள் வீட்டில் உங்கள் வீட்லேயும் தக்காளி தொக்கா? எங்கள் வீட்லேயும் தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறேன். தக்காளி தொக்கு இல்லை, தக்காளி சட்னி மாதிரி. தென்காசியா நீங்கள்? சூப்பர் சூப்பர். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் நல்லா இருக்கிறேன். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீ எப்படி இருக்க? வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கண்ணா, சூப்பராக இருக்காங்க. வீடியோ சாங் பார்த்தேன், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. Thank you Anna, thank you. Hi Aravind from Bodi. Hi hi Aravind அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. வாங்க வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்க. வர்றவங்களாம் அந்த லைக் பட்டனை அமுக்கி விடுங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன், என்கிட்ட தான் இருக்கு. ஓ அப்படியா? சரி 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 சரி. இருக்கீங்களா? ஹாய். அட போங்கப்பா, ஜீரோவில் காமிக்குது. எல்லாம் போயிட்டீங்களா?